வணக்கம், நான் பிரகாஷ், பிசியோதெரபிஸ்ட். நம்ம ஃபியூச்சர் ஃபியூச்சர்னு நினைச்சிட்டு ரொம்ப சிக்கனமா இருக்கிறது, ரொம்ப மன வருத்தம் ஆகுறது, ஃபியூச்சரை நினைச்சு பயப்படுறது, இல்ல பாஸ்ட நினைச்சிட்டு இருக்கிறது, அதெல்லாம் உடம்புக்கு நல்லதே இல்லைங்க. பிரசன்ட வாழணும், லைஃபை வந்து என்ஜாய் பண்ணணும். ஏன்னு கேட்டா ஆஹ் ஒரு ஃபைவ் பர்சன்ட் தான் நம்ம கையில இருக்கு. நைன்டி ஃபைவ் பர்சன்ட் தானா நடக்கிறதா இல்ல கடவுளா பார்த்து நடத்துறது தான். எப்படின்னு கேட்டா, இப்ப நம்ம வந்து நல்லாவே வண்டி ஓட்டுறோம். ஆனா அடுத்தவங்க ஏதோ வேகமா வந்தாலோ இல்ல குடிச்சிட்டு ஓட்டி இருந்தாலோ அவங்க வந்து நம்ம மேல இடிச்சாலோ நம்ம உயிருக்கோ இல்ல ஆபத்தோ இல்ல கை கால் வராமையோ போக வாய்ப்பு இருக்குல்ல. இதே மாதிரிதான் எல்லாமே. நோய் எல்லாம் எப்ப வரும் எப்படி வரும்னு யாருக்கும் தெரியாது இல்லைங்க. அதே மாதிரி எ- எ- எவ்வளவோ விஷயம். நான் பிளைட்ல போறீங்க, பிளைட் ஓட்டுறவங்க கையில தானே உங்க உயிரே இருக்குது. அவருக்கு ஒரு தொந்தரவுனா கூட நம்மளுக்கும் சேர்ந்து தானே பிரச்சனை வரும். சோ யோசிச்சு பார்த்தா ஒரு ஃபைவ் பர்சன்ட் தான் நம்மளோட படிப்பு, நம்ம சேர்த்து வைக்கிறது, நம்ம என்ன பண்ணாலும் நம்ம உயிர் வாழ்றதும் வாழாதது எல்லாமே வந்து இல்ல நல்லா இருக்கிறது நல்லா இல்லாம இருக்கிறது, சட்ட சிக்கல் இல்லாம இருக்கிறது, எதுவா இருக்கட்டும், ஆஹ் தானா நடக்கிறது தான். அதனால அந்தந்த நிமிஷத்தை ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. நான்லாம் அப்படிதாங்க வாழ்றேன். நன்றி.